மாசி மாதத்திற்கான இந்த ஒரு மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம் மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிராப்தம் கைகூடுகிறது பணம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கொடுக்கறது எல்லா விதமான லாபங்களும் கொடுக்கறது வாழ்க்கை துணைக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூ கிளியர் ஆகும் பணத்துக்கு பிரச்சனை கிடையாது இதெல்லாம் பணம் வரும் பெரிய லோன் ஒன்று எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த டைமில் கண்டிப்பாக நடக்கும் நிறைய பேர் கோவில்களுக்கு தானம் பண்ணுறது நிறைய பேருக்கு மெயினாக யாரெல்லாம் டென்டிஸ்ட் இருக்காங்களோ அவங்களுக்கும் செம்மன் டைம் எல்லாம் சொற்பொழிவாளர்கள் இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்லாயிருக்கும் பேச்சை அடிப்படையாக தொழிலாக கொண்ட நபர்களுக்கு நல்லாயிருக்கும் லைக் மார்க்கெட்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கலாம் இல்லைன்னா ஸ்பீக்கர்ஸாக இருக்கலாம் இவங்களுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் பெரிய ஒரு வெற்றியை காணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க நிறைய பேருக்கு பொறுப்பு வரும் நிறைய பணம் வரும் அதாவது நிறைய பேர் வியாபாரத்தில் இருப்பீங்க ஜல்லி மணல் கட்டுமானம் சார்ந்த வியாபாரங்கள் சில இடங்களில் நிறைய பேர் வந்து ட்ரிங்க்ஸு ட்ரான்ஸ்மார்க்லாம் வச்சு ரன்ட்டு ரன் பண்ணிட்டுருப்பீங்க அவங்கலாம் பெரிய பணம் நினச்ச எல்லா காரியங்களும் சாதகமாக முடியும் பெரிய ஒரு வெற்றியை காணக்கூடிய காலகட்டம் சந்தோஷம் மட்டும் கம்மியாக இருக்கும் பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை நிறைய கொடுக்கும் கையிருப்பு பணம் இந்த மாசி மாதம் ஃபுல்லாக யாருக்கிட்ட வந்து பணம் நிறையா இருக்கும்னா மகரத்துக்கிட்ட பணம் வந்து ஜாம் ஜாமுருவான் போய் கேட்டால் பண்ணுங்கன்னா யாரெல்லாம் கொடுக்கலாம் அவன்லாம் இப்போ பணம் கொடுத்துருவான் இதுதான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய நன்மை ஸோ அற்புதமான ஒரு கால பிரமாணத்தில் நீங்கள் இருக்கீங்க சந்தோஷமும் சரி பொருளாதார ஏற்றமும் சரி நைன்ட்டி ஃபைவ் பர்சென்ட் ஜம்முன்னு இருக்குது அதில் வந்து என்ன நாள் பொறுத்த வரைக்கும் மெயினாக இந்த மாதமே நீங்கள் ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கலாம் நாமக்கல் ஆஞ்சநேயரை பிடிச்சா போதும் எல்லா விதங்கள்லேயும் ஒரு நன்மைகளே நடக்கும் மாசி மாதத்திற்கான இந்த ஒரு மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம் மாசி மாதத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி சிவராத்திரி ஸோ சிவனை வழிபாடு செய்வது சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வது இரவு நேரம் மொழித்து கண்மொழித்து சிவனுக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டு பெரிய அளவுக்கு நமக்கு அதாவது திருப்தி கொடுக்கும் கர்மா எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும்னா சிவனுக்கு நாம் கண்டிப்பாக ஆராதனைகள் செய்வது அதாவது லிங்காஷ்டகம்னு சொல்லுவோம் அதை நம்ம படிக்க படிக்க அந்த ஒரு நாள் மட்டும் கிடையாது இந்த வருஷமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதம் மாசி மாதத்தில் இருபத்தி நான்காம் தேதியிலேருந்து பஞ்ச கிரக சேர்க்கை அப்படின்னு ஏற்பட போகிறது பஞ்ச கிரக சேர்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னா அஞ்சு கிரகங்கள் சேருது அது கிட்டத்தட்ட பதினேழாம் தேதிக்கு வந்து ஏற்படக்கூடிய கிரகணம் மார்ச் மாதம் மூணாம் தேதி சந்திரகிரகணம் நம்ம இந்தியாவில் எல்லா இடத்துலையும் தெரியும் அதனால் எல்லாருமே சேஃபாக இருக்கணும் மெயினாக அரசியல்வாதிகள் சினிமா பிரபலங்கள் பொதுவாக பிரபலங்கள் எல்லா விதமான கவர்மெண்ட் ஆட்களும் சரி மீடியா ஆட்களும் சரி மருத்துவர்களும் சரி பெரிய பெரிய கிளப்பிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க சூதாட்ட விடுதிகள் நடத்தக்கூடியவங்க எல்லா இடத்துலையும் ரெய்டு எல்லா இடத்துலையும் அரஸ்ட்டு அதாவது எப்படி வரும்னா அரசியல்வாதிகள் செய்திருக்கக்கூடிய லீலைகள் ஒரு ப்ரொஃபஸர் செய்திருக்கக்கூடிய லீலைகள் யூனிவர்சிட்டியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் அநாகரீகமான சம்பவங்கள் மிகப்பெரிய கோவில்களில் நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் தலைமை பண்பு இல்லாத நபர்கள் தலைமைச் செயலகத்தில் நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் நிறைய ஆடியோ வீடியோ டேப்பு அது இதுன்னு ரொம்ப கன்றாவியாக இருக்கும் மாசி மாதம் முழுக்க அதே மாதிரி நிறைய ஃப்ளைட்டு கிராஷு ஸ்பேஸ் ஸ்டேஷன் லான்ச்சிங் பேட் என்ன சொல்லுவோமோ அது அதே மாதிரி பெரிய பெரிய ரகசியங்கள் எல்லாமே வெளியே வரக்கூடிய ஒரு நிலைமைகள் தான் இந்த மாசி மாதம் போகிறது எல்லா இடங்கள்லையும் நடந்திருக்கக்கூடிய அநியாயம் அக்கிரமங்கள்லாம் வெளியே வரும் ஒரு மனிதன் வெளியிடக்கூடிய ஒரு நிலைமைகளில் தான் இது இருக்குது அதனால் பொதுவாகவே மினிஸ்டர் லெவலில் இருக்கிறவங்க எந்த இடத்தில் நீங்கள் எந்தெந்த இடங்களில் ரொம்ப பிரபலமாக இருக்கீங்களோ செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்க பொதுவாகவே வீட்டு தலைவர்கள் வரைக்கும் கவனமாக இருக்கணும் இந்த மாதிரி இருக்கும்போது ஹெட் குவார்ட்டர்ஸ்னு சொல்லுவோம் டெல்லி ஆகட்டும் ஃபினான்ஷியல் கேபிட்டல் மும்பை ஆகட்டும் தமிழ்நாட்டில் சென்னை பெங்களூர் அதே மாதிரி குஜராத்தில் அமதாபாத் இந்த மாதிரி நிறைய இடங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நிறைய இடங்கள்ல பிரச்சனை பிரச்சனை அப்படி ஒரு பிரச்சனை கனிம வழ சுரங்கங்களில் பயங்கரமான பிரச்சனை ஏற்பட்டுன்னு கால் பண்ணி அரஸ்ட் பண்ணுவாங்க நிறைய அரஸ்ட்லாம் நடக்கும் நிறைய பேர் காணாமல் போயிடுவாங்க சில பேர் வந்து என்ன சொல்கிறது தேவையில்லாத விஷயங்களில் போய் மாட்டிக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கும் நிறைய பேர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்க சில பேர் இந்த உலகத்தை விட்டே போயிடுவாங்கிற மாதிரி நிறைமைகள்ல இருக்குது இன்னா பெரிய பெரிய அவார்ட்ஸு அவார்ட்ஸ்லாம் வின் பண்ண நபர்கள்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகளில் மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் அதில் மெயினாக வந்து தமிழ்நாடு லெவலில் பார்த்திங்கன்னா சிவகங்கை தேவக்கோட்டை ராணிப்பேட்டை தூத்துக்குடி நெல்லை நாகர்கோவில் செங்கல்பட்டு அதே மாதிரி ஒரு பெரிய சிவஸ்தலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக அதாவது ஒரு புதாகரமான ஒரு பிரச்சனை அரசியல் மேடை அரசியல் கூட்டத்தில் ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனை அதாவது தப்பான விஷயங்கள் வெளியே வருவதுங்கிற மாதிரி இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் கிடையாது நியூஸுக்கு பஞ்சம் கிடையாது ஆனால் நிறைய பொதுமக்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மாதமாக இருக்க போகிறது யார் யாருக்கு பாசிட்டிவ் ஜாக் பாட் அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லக்கூடியது கும்பராசி நண்பர்களுக்கு துளாராசி நண்பர்களுக்கு மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த மாசி மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்கப்படுது மேஷராசி சிம்மராசி தனுசு ராசி நண்பர்களுக்கும் பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும் நிறைய பேருக்கு பிரச்சனையெல்லாம் சால்வான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது பிரச்சனை இப்போ தான் சால்வ் போது அப்படின்னு அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராவணாசுடன் தன் பையனுடைய ஜாலகத்தில் நவகிரகங்களுமே பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கணும்னு சொல்ல சனியுடைய லீலைகளால் பன்னெண்டாம் இடம் சனி போகிறதுனால அவருடைய பையனுக்கு அற்பாயுவில் அமைஞ்சுதான் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி தி சேம் சுச்சுவே சுச்சுவேஷன் அஞ்சு கிரகம் பஞ்ச கிரகமும் போய் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது மேஷத்துக்கு அதிர்ஷ்டம் மிதுனத்துக்கு பெரிய லக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கு ஜாக்பாட் யாருக்குன்னா அவங்களோட வாழ்க்கை துணைக்கு ஜாக்பாட் அதே மாதிரி துலாத்துக்கு அதிகார தோரணை மிக்க பதவிகளும் கிடைக்கும் பெரிய பெரிய இடங்கள்லாம் ரீச் ஆகிற அளவுக்கு உங்களுடைய பேர் புகழ் அந்தஸ்து மாறும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு வேண்டாம்னு சொன்னாலும் மினிமம் உங்கள் பிரதர்ஸ் எல்லோரும் ஒன்று கூடுவீங்க நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும் ரெண்டு மூணு ஆஃபர் கையில் வச்சுருப்பீங்க கும்பத்துக்கு தலைமை பீடம் கும்பாபிஷேகம் கோவில் கும்பாபிஷேகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கும்பகோணத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் வெளியே வரும் ஸோ இந்த மாதிரி நிறைய ராசிகளுக்கு நல்ல பலன்கள் இருக்கிறது மற்ற ராசிகளுக்கு எல்லாருமே பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும்